தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, இந்துக்களின் உரிமை மீட்பு தொடர்பாக நெல்லைப்பேட்டையில் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
அதாவது 24% உயர்ந்திருக்குன்னு சொல்றான். இது ஒரு ஆய்வுல கொடுக்கக்கூடிய தகவல். இந்துக்கள் எப்படி ஆயிருக்காங்கன்னா 9% குறைஞ்சிருக்காங்க. இருக்கக்கூடிய ஜனத்தொகையில 9% குறைஞ்சிருக்காங்க. முஸ்லீம் 24% அதிகமாயிருக்காங்க. அந்த கணக்கு வச்சு 2047 நாங்கள் இந்த நாடு நாங்கள் சொல்லக்கூடிய ஆட்சி நடக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த வக்குவாரிய சொத்தெல்லாம் பிரச்சனை இல்லை. நாமளே நாளைக்கு இங்க இருக்க முடியும், இந்துவா இருக்க முடியாது. அவன் வந்துட்டான்னா நாம் எல்லாரும் முஸ்லீமா மாறணும். ஏற்கனவே அதெல்லாம் நமக்கு பாடம் இருக்குது. இங்க இருக்க முஸ்லீம்லாம் யாரும் ஒரிஜினல் முஸ்லீம் இல்லை, எல்லாம் இந்துவாக இருந்து மதம் மாறியவர்கள், வாளுக்கு பயந்துட்டு மதம் மாறியவர்கள். அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், அதையெல்லாம் தடுக்கணும். நம்ம மாநில இணையமைப்பாளர் சொன்னது போல நம்ம கடையில் நாம பொருளை வாங்கணும். எங்கே பணம் இருக்குதோ செல்வாக்கு வரும், எங்கே செல்வாக்கு இருக்கோ அரசியல் கட்சி அவங்க முன்னாடி இருக்கும். ஆனால் வருகின்ற காலங்களில் நம்முடைய பொருட்களை நம்ம கடைகளையே வாங்கணும். அதுக்கு உதாரணம் அங்கே மங்களம். அதனால் அடுத்த கட்ட போராட்டம் பெரிதாக இருக்கும். நாம நம்ம பகுதியில் நம்முடைய சொந்தக்காரெல்லாம் இருப்பாங்க, வெவ்வேறு ஊர்களில் இருப்பாங்க. அடுத்த கட்ட போராட்டத்துக்கு அவங்கெல்லாம் வரணும். நாம் ஒரு குழு அமைக்கணும், இந்துக்கள் உரிமை மீட்பு குழு. ஒவ்வொரு குழுவிலும் 25 பேர், 50 பேர், 30 பேர் இருக்கணும். உங்களுடைய எந்தெல்லாம் வெளியூர்ல சொந்தக்காரர்களாக இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் இதை சொல்லணும். இது கட்சி இல்லை, ஹிந்து முன்னணி தேர்தல் நிற்க போறது இல்லை, இது ஓட்டுக்கான கூட்டம் இல்லை. இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேசுவதற்குரிய ஆனா இயக்கம் இந்து முன்னணி. நீங்க நாளைக்கு தேர்தல் வந்தா நீங்க எங்க வேணுமோ போய் ஓட்டு போட்டுக்க. ஆனா இந்துக்களுக்கு ஆதரவான, இந்துக்களுக்கு யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். இந்து முன்னணி வராத ஓட்டு கேட்க. அதனால உங்க சொந்தக்காரட்டான் சொல்லி நாம கட்சியை மறந்து, முஸ்லீம் அப்படிதான் இருக்கான். முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா கட்சியிலும் இருந்தாங்க கூட முஸ்லீம் ஒன்று சேர்றான். கிறிஸ்தவன் எந்த கட்சியில் இருந்தாங்க கூட அவங்க அந்த சர்ச்சில் சொல்லக்கூடிய செய்தியை தான் கேட்டுட்டு நடைமுறைப்படுத்துறான். நாம மாத்திரம்தான் கட்சி தலைவர் செயலாளர் சொல்லிட்டு இருக்கோம். இதை மறந்து நாம இந்துன்னு ஒன்னா சேரணும், இந்துக்களுக்கு ஆதரவா சொல்ல வைக்கணுங்கிறதா இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தில் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பாக்கி எல்லா விஷயம் எல்லாம்.
இந்துக்களின் உரிமை மீட்பு தொடர்பாக நெல்லைப்பேட்டையில் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.